இது என்ன manora ஃபோர்ட்டா இல்ல லவ்வர்ஸ் பார்க்கானே தெரியல. ரீசெண்டா பாத்தீங்கன்னா manora வரைக்கும் போயிருந்தேன். ஒரு ஆளுக்கு அஞ்சு ரூபா தான் டிக்கெட். ஆனா அங்க உள்ளவர் பாத்தீங்கன்னா எங்கள்கிட்ட ஒரு ஆளுக்கு இருபது ரூபா வாங்கிட்டாரு. எங்கள்கிட்ட மட்டும் இல்ல, எல்லார்ட்டையுமே இப்படிதான் ஏமாத்துறாங்க. நீங்களும் ஏமாறாதீங்க.
அங்க.
செவுத்துல எழுதக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கல்வெட்டே வச்சிருந்தாங்க. இருந்தாலும் நம்ம மக்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா கண்ணாமுன்னான்னு கிறுக்கி தள்ளிட்டாங்க. ரஜினி படத்துல சூர்யா உடம்புல பச்சை குத்துன மாதிரி எக்கச்சக்கமா செவுத்து ஃபுல்லா எழுதி வச்சிருக்காங்க. அங்க ஒரு குகை மாதிரி இருந்துச்சு. உள்ள போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு உள்ள போனேன். கடைசியில பார்த்தா முக்காடை போட்டு ஏதோ பண்ணிட்டு இருந்தாங்க. நீங்களும் இது மாதிரி பண்ணிடாதீங்க. சரி நம்மளுக்கு எதுக்கு வம்பு அப்படின்னு சொல்லிட்டு நான் manora மேல ஏற ஆரம்பிச்சிட்டேன். ஆனா அங்கேயும் பாத்தீங்கன்னா இண்டு இடுக்கெல்லாம் எக்கச்சக்கமான லவ்வர்ஸ் உட்காந்துருக்காங்க. மத்தபடி இந்த manora ஃபோர்ட் பாக்குறதுக்கு ஓகே தான். அப்புறம் ஒரு பொந்துக்குள்ள இருந்து பாத்தீங்கன்னா ஏதோ சத்தம் வந்துகிட்டே இருந்துச்சு. இந்த வாட்டி நான் சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லி உள்ள புகுந்து ஒரு ஆளை இழுத்துட்டேன். அவனை கண்ணாமண்ணான்னு அடி அடின்னு அடிச்சு அந்தண்ட ஓட விட்டுட்டேன். இந்த கேமரா வந்து மெயினா வாசல்ல வைக்காதீங்க, உள்ள வைங்க. அப்புறம் சில்ட்ரன்ஸ் பார்க்குமே அங்க இருக்கு. அப்புறம் நீங்க லைட் ஹவுஸ்ல ஏறணும்னா மூணு டு அஞ்சு மணிக்குள்ள அங்க போயிடுங்க. அப்புறம் போட்டிங்கும் இருக்கு. நூறு ரூபாய்க்கு ஒரு பத்து நிமிஷம் சுத்தி காட்டுவாங்க. உண்மையில கொஞ்சம் அது ஒர்த்து தான். இந்த வீடியோவை ஷேர் பண்ணா கண்டிப்பா manora நல்லபடியா மாறுறதுக்கு வாய்ப்புண்டு.